Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் செம்ம சூப்பரான குபேர சில்க் தாங்க. அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு மாதிரி எப்படி ரெட் கலர்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு ஆரஞ்சு கலருன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி பிங்கிஷ் கலந்த மாதிரி சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். ரெட்லேயே கொஞ்சம் ஒரு டல் ரெட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. பட் பிரைட் கலர் சூப்பர்வாக இருக்குது. அண்ட் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. குபேர சில்க்குங்க, நல்ல ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடறேன். செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். Beautiful saree, soft Kubera silk, offer price தான். ஸோ இந்த ப்ரைஸில் நீங்கள் மேனுஃபேக்சரில் போயிட்டு கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ். சாரியோட பார்டர் பார்த்துக்கோங்க, செல்ஃப் டிசைனில் தான் பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்கும். செல்ஃப் டிசைனே உங்களுக்கு பல்லு, ரிச் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் சைஸ் பார்டர் தான். செம்ம க்யூட்டாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நார்மல் வாஷ் தான். அண்ட் குபேர சில்க்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சாரீக்கு வரக்கூடிய ரிச் ரிச் பல்லு பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ சாரீக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான பல்லு இருக்குது. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்துடும் ப்ளவுஸ். செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். உள் சுற்றில் உங்களுக்கு ஒரு ஹாஃப் மீட்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ரொம்பலாம் இல்லை பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கரெக்டாக ஹாஃப் மீட்டர் தான். நிறைய பேர் இந்த உள் சுற்றுல நிறைய வந்து வெளியில் தர்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, அந்த மாதிரி இல்லை, ஜஸ்ட் இவ்வளோ தான், ஹாஃப் மீட்டர் தான் இருக்கும். சூப்பரான saree, beautiful saree, Kubera silk. Colours வந்து ஒரு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. And material and design and நீங்கள் இதில் வீடியோவில் பார்க்குறோட நேராக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் எனக்கு பிடிச்சது இந்த இதில் ரொம்ப குட்டியாக அழகான ஸ்மால் சைஸ் பார்டர் எல்லாமே இப்போ இதுதான் விரும்புகிறாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது, செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடுது. பியூட்டிஃபுல் குபேரா சில்க்கு. இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அவ்வளோ சூப்பரான, இந்தியாவில் உலகத்தில் யாராலையும் கொடுக்க முடியாது, அப்படி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 480 மட்டும்தான், ஷிப்பிங் ஃபீயோட 480 ரூபா மட்டும்தாங்க. Tamil Nadu and Pondicherry free shipping, other ஸ்டேட்னா extra ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் 480 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட குபேரா சில்க்குங்க. சூப்பரான குபேரா சில்க். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து சாரி நம்பர் 1. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் 2 சேம்.
Purple colour. Purple கலரில் உங்களுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது சாரி. பியூட்டிஃபுல் கலர், சூப்பர்வாக இருக்குது. நல்லா ஜொலிக்குதுங்க, தக தக தகன்னு ஜொலிக்குதுங்க சாரி. சேம் தான், சேம் டிசைன் சேம் தான், அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிஷனில் அதே மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு எல்லாம் செம்ம க்யூட்டாக இருக்குது சாரி. பாருங்கள், சூப்பர்வாக இருக்குது. நல்லா அழகாக தக தக தகன்னு ஜொலிக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கெலாம் தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம். 1500 ரேஞ்ச் உள்ள இந்த சாரீ நம்மக்கிட்ட ஜஸ்ட் 480 ஒன்லி தான். குபேரா சில்க்கு சூப்பரான சாரீ. இது வந்து உள் சுற்றில் வரக்கூடிய ப்ளைனு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. ஸோ சாரியோட ப்ளவுஸுக்கும் சாரிக்கும் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் டிசைன் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும், கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் பல்லு வந்துட்டு இதுதான். இது வந்து பல்லு செம்ம க்யூட்டாக இருக்குங்க. செம்ம சூப்பரான சாரீ. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிக்காதீங்க. மல்டிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது, எல்லா கலர்ஸுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான சாரீ. குபேரா சில்க் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக வரும். செம்ம சூப்பரான சாரீ. ஜஸ்ட் 480 ஒன்லி. 1500 உள்ள டேமேஜஸ்லாம் கண்டிப்பாக இருக்காது. 1500 ரேஞ்ச் உள்ள சாரீ வந்து நம்மக்கிட்ட 480 மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட. பியூட்டிஃபுல் சாரீ ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நம்மளும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். சாரி நம்பர் 2. மல்டிபிள்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து அடுத்து வந்து ஒரு ராயல் ப்ளூ, செம்ம க்யூட்டான ராயல் ப்ளூ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சாரி நம்பர் 3 கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குங்களா? காப்பர் ஜரி ஒர்க்கு தான், மைல்டாக இருக்கும். காப்பர் ஜரி வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக கோல்ட் ஜரி மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. காப்பர் மாதிரி இருக்காது, மைல்டாக ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகான ப்ளூ கலர், சேம் தான். ப்ளவுஸ் பல்லு வந்து பேக் சைடில் இருக்கும். ஹாஃப் மீட்டர் தான் உள் சுற்றில் உங்களுக்கு ப்ளைனாக வரும். மற்றபடி செம்ம க்யூட்டாக இருக்குது. Saree number 3 super saree. Miss பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. ஏன்னா குபேரா சில்க்கு இந்த ப்ரைஸில் உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காது. எம்எம் சாரியில் மட்டும்தான் கிடைக்கும். ஜஸ்ட் வந்துட்டு 480 only shipping free. Beautiful colour, செம்ம சூப்பரான ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பர்வாக இருக்கும். நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் சாரீ வந்துட்டு. பியூட்டிஃபுல் சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு இது வந்து ப்ளவுஸ். 480 only shipping free. Kubera silk. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ணி இல்லை டிசைனர் ப்ளவுஸ் வேர் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பட் இப்போ ட்ரெண்டிங் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு செல்ஃப் டிசைன்லேயே போடுறாங்க. Saree number 3. So miss பண்ணாமல் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃபர் ப்ரைஸ் சாரீஸ் உடனே சோல்ட் அவுட் ஆயிரும்.
வருத்தப்பட்டுறாதீங்க. அவ்வளோ அழகான குபேர சில்க். இது வந்து ash colour saree number 4, ash கலரில் சூப்பராக இருக்கும். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். செம்ம க்யூட்டாக இருப்பாங்க சாரி, ஆஷ் கலர். ஸோ நிறைய பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு சாரி, 2500 ரேஞ்ச் உள்ள பட்டு சாரி லுக் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அவ்வளோ அருமையான சாரி. உள் சுற்றில் ஹாஃப் மீட்டர் மட்டும்தான் உங்களுக்கு ப்ளைனாக வரும். ஸோ அது வெளியில் தெரியாது, விசிபிளாக இருக்காது. ஏன்னா மற்ற சாரீஸ் மாதிரி ஒரு மீட்டருக்கு எப்போ இருந்தால் தான் தெரியும். ஹாஃப் மீட்டருங்கிறது சுத்தமாக தெரியாது. அண்ட் பாருங்கள், ஆஷ் கலர் கூட அவ்வளோ கோல்ட் கலர் மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. செம்ம க்யூட்டாக இருக்குது. உருவம் எதுவும் இல்லைங்க இதில். அண்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லுவும் இருக்குது உங்களுக்கு. செல்ஃப் டிசைனில் சேம் கலரில் தான் இருக்கும். பட் டிசைன்ஸ் ப்ளவுஸுக்கும் டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். அண்ட் பல்லு வந்துட்டு ரொம்ப ரிச் ரிச் பல்லுவாக தான் இருக்கும். செம்மையான ஒரு saree. Saree number 4 ash colour. Miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் ஆஃபர் சாரீஸ், ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதும் யூனிஃபார்ம் சாரீஸ் தான். சூப்பரான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட ஒரு ஃபேமஸான சீரியலோட ஆக்டர்ஸ் வேர் பண்ணுற காட்டன் சாரீ தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ, சூப்பர் கலெக்ஷன், மல்டிபிள்ஸும் இருக்குது. இதுவும் யூனிஃபார்ம் சாரீஸ் தான். நல்லா அழகான ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் இக்கட் டிசைன்லேயும் வந்துடும். டிஷ்யூவில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். சாரீ நம்பர் 5. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட் வெயிட் ஒரு காட்டன் சாரீ உங்களுக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு வித்து வந்துட்டு உங்களுக்கு டசல்ஸ் ஒர்க்கு, ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது இந்த சாரிக்கு. அண்ட் நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா நீங்கள் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். சில பேருக்கு ஜாலர் ஒர்க் பிடிக்காது அப்படின்னா பிரித்து விட்டுறலாம், நம்ம இதை எடுத்து விட்டுறலாம். அண்ட் பல்லு சாரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு பார்டரில் ஹேண்ட்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருவாங்க. டிஷ்யூவில் பார்டர் கொடுத்துருவாங்க. பல்லு இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருக்குது பார்டருக்கு மேட்சிங்காக. அண்ட் செம்ம சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லான சாரீ. ஃபஸ்ட் லாஸ்ட் டைம் நம்ம இந்த கலர் நிறைய சேல் பண்ணியிருக்கோம். இப்போ திருப்பி இந்த கலர் வந்திருக்கு, பட் டிசைன்ஸ் டிஃபர் ஆகி வந்திருக்கு. சூப்பரான saree, light weight cotton saree. And இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பரான சாரீ. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ப்ரைஸ் தான், 280 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட 280 ரூபா மட்டும்தாங்க. தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்க. இதில் கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்து சாரி நம்பர் 5 பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாரி நம்பர் 6, யூனிஃபார்ம் சாரீஸ் தான். கலர்ஸ் கூட அவைலபிள் தான் இதில். ஸோ இப்போ பார்த்த அதே பேட்டர்னில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி லைட் ஒரு சாக்கோ கலர் மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் வந்துடும். இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. 280 ஒன்லி. ஸோ இதுலேயும் மல்டிபிள்ஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷன் தான். நீங்கள் ஒரே மாதிரி வேர் பீசஸ் அவைலபிள் தான். நீங்கள் வந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒரே மாதிரியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரே மாதிரி வேர் பண்ணணும் அப்படின்னா மல்டிபிள்ஸ் அவைலபிள் தான். யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷன் தாங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. ஆனால் இந்த ப்ரைஸுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். டெய்லி வேருக்கு உங்களுக்கு இந்த சம்மருக்கு ஆப்டான ஒரு காட்டன் சாரீ. டெய்லி ஒன்று ஆஃபீஸ்க்கு நீங்கள் வேர் பண்ணி போடுறதுக்கு சூப்பர்வாக இருக்கும். நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ஆல்ரெடி ப்ளவுசஸ் வச்சுருந்தீங்கன்னா மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ash with blue colour, super colours. Colours தான் அதாவது டிசைன்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் மாறி வரும். பட் கண்டிப்பாக நீங்கள் நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 7 நினைக்கிறேன். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. எல்லா சாரிக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது, பல்லு வந்துடுது அண்ட் ஜாலர் ஒர்க்கோடு வந்துடுது. உங்களுக்கு இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு டோர் டெலிவரியோட ஜஸ்ட் 280 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. லைட் வெயிட் காட்டன் சாரீ தான், சுருங்காதுங்க வாஷ் பண்ணாலும். அண்டு வந்து இது வந்து உங்களுக்கு லைட் வெயிட் அப்படிங்கிறனால டிரான்ஸ்பரண்ட்டாகவும் கண்டிப்பாக இருக்காது. சூப்பரான கலர், ஒரு beautiful colour, ash with black colour. So பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் தான் ஓரளவுக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணால் நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வர கலர்ஸ் வந்துட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ, ப்ளூ அண்ட் ப்ளூ தான். ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ தான். இது சாரீ நம்பர் 8. சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் அண்ட் இக்கட் டிசைன் கலந்து வருது. ரொம்ப அழகாக இருக்குங்க. கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வித் ஜாலர் ஒர்க்கோட உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 280க்கு லாஸ்ட் டைம் நம்ம இது முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் செம்ம ஃபாஸ்ட் மூவிங் இந்த கலர்ஸ் எல்லாம். ஸோ இதில் இப்போ யூனிஃபார்ம் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துட்டு, ஸோ பல்லு எல்லா சாரிக்கும் இதே மாதிரி தான் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடும். நீங்கள் சாரியோட ப்ளவுஸ் கட் பண்ணி யூஸ் பண்ணாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் போட்டாலும் செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பப்ளியாக இருக்கீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்துட்டு சாரியோட மெஷர்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி போடுங்க. ஏன்னா யூஸ்வலாக நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாரியோட நார்மல் லென்த்து ஓகே தான். பட் வந்துட்டு கொஞ்சம் பப்ளியாக இருந்தால் சாரியோட லென்த் பார்த்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலருங்க. செம்ம க்யூட்டாக இருக்குங்க சாரி. டிஷ்யூ பார்டரோடு வந்துடுது உங்களுக்கு. டாப் அண்ட் பாட்டம் டபுள் சைடுமே சேம் பார்டர் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா light brown and coffee brown சூப்பர்வாக இருக்கும். லைட் ப்ரௌனில் சாரி கலர் அண்ட் காஃபி ப்ரௌனில் உங்களுக்கு டார்க் காஃபி ப்ரௌனில் பார்டர் வந்துடுது. ஸோ இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு குட்டி குட்டியாக அழகாக ஒரு பாக்ஸ் டைமண்ட் ஷேப்பில் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு வந்துட்டு டிஷ்யூவில் பார்டரும் வந்துடுது. சூப்பர்வாக இருக்கும் ஸ்டிச் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for your love and support, friends.